السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فمن يعمل مثقال ذرة خيرا يراه ومن يعمل مثقال ذرة شرا يراه. صدق الله العليم. قال رسول الله صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய ஸலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் ஒரு சிறப்பிற்குரிய ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டின் துவக்கத்திலே முஹர்ரம் மாதத்தின் முதல் ஜும்ஆவை பெற்றிருக்கிறனா. பொதுவாகவே முஹர்ரம் மாதம் இஸ்லாமிய வரலாற்றிலே நிறைய படிப்பினைகளை கொடுத்திருக்கிற மாதம். இந்த உலகத்திற்கு ஹிஜ்ரத்தின் மூலம் இஸ்லாத்தின் வளர்ச்சியை மிக தெளிவாக எடுத்து காட்டிய ஒரு மாதம் என்று சொன்னால், அந்த ஹிஜ்ரத்தின் சரித்திரங்கள், ஹிஜ்ரத்தின் படிப்பினைகள் எல்லாவற்றையும் இந்த முஹர்ரம் மாதத்தில் நாம் உணர முடியும். ஹிஜ்ரத்துடைய வரலாறு, ஹிஜ்ரத்திற்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது.
இஸ்லாமியர்களுக்கென்று புத்தாண்டு ஹிஜ்ரத்துடைய துவக்கம், ஆங்கில கணக்கில் ஜனவரி முதல் மாதம் என்பது போல, தமிழ் கணக்கிலே சித்திரை முதல் மாதம் என்பது போல, இஸ்லாமிய ஆண்டின் முதல் மாதம் முஹர்ரம் மாதம். இன்றைய சமுதாயம், இன்றைய சிறு பிள்ளைகளை கூட நாம் கேட்கும்போது அவர்கள் ஆங்கில மாதங்களை, தமிழ் மாதங்களை சரளமாக சொல்கின்றார்கள். இஸ்லாமிய மாதங்களை கேட்டால் அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. இந்த விஷயத்திலும் கூட நம் சமுதாயம் கொஞ்சம் பின்தங்கிதான் இருக்கிறது. இஸ்லாம் துவங்கப்பட்ட காலத்திலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பிற்கு முன்பாக அரபி தீபகற்பத்திலே வாழ்ந்த மக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிறப்பை கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முந்தைய ஆண்டு பிந்தைய ஆண்டு என்ற கணக்கில் வாழ்ந்து வருகின்றார்கள். இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு ஆண்டு எண்ணிக்கை கிடையாது, ஒரு மாத எண்ணிக்கை இல்லாமல் இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பிற்கு முன்பாக மக்காவை அழிக்க வந்த ஆபரஹா என்ற அரசன் அபாபில் என்ற பறவைகளால் கொல்லப்படுகின்றான். அன்றைய தினத்திலிருந்து அன்றைய சமூகம் யானை ஆண்டு என்று தங்கள் கணக்குகளை வைக்கின்றார்கள். யானை ஆண்டுக்கு முன், யானை ஆண்டுக்கு பின். இப்படி காலம் செல்ல செல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40ஆம் வயதிலே கிபி 610ஆம் ஆண்டு நபி பட்டம் கொடுத்த போது, பெருமானார் நபியாக அறிவிக்கப்பட்ட போது கிபி 610இலிருந்து அரபு உலக மக்கள் நபித்துவத்திற்கும் முந்தைய ஆண்டு, நபித்துவத்திற்கும் பிந்தைய ஆண்டு என்று தங்கள் கணக்கை வைக்கின்றார். இப்படியே நாள் செல்கிறது. ரசூலுல்லாஹுடைய காலத்திலேயும் இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு கணக்கீடு கிடையாது, ஹிஜ்ரி ஆண்டு என்று கிடையாது. அதன் பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலம் வருகிறது. அப்போதும் கூட இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு தனித்துவமான ஆண்டு கணக்கு இல்லாமல் தான் இருந்தது. ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலம் 11 ஆண்டுகள் நமக்கு தெரியும். இந்த ஆட்சி காலத்திலே இஸ்லாம் பரந்து விரிந்து செல்கிறது. மதீனா நகரை சுற்றி இருக்கின்ற எல்லா நாடுகளும் இஸ்லாமிய நாடாக மாறும்போது அனைத்து நாடுகளுக்கும் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜாஸ் பகுதிக்குட்பட்ட எல்லா அந்த ஊர்களுக்கும் ஒரே ஜனாதிபதியாக இருக்கின்றார்கள். இந்த தருணத்திலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாகாணங்களை உருவாக்கினார்கள், மாகாணங்களாக பிரித்தார்கள். கூஃபா ஒரு மாகாணம், யமன் ஒரு மாகாணம், இப்படி மக்கா மதீனாவை சுற்றி இருக்கின்ற எல்லா பகுதிகளுக்கும் மாகாணங்களை நியமித்து ஒவ்வொரு மாகாணத்திற்கும் ஒரு ஆளுநரை ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நியமிக்கின்றார். இப்போ ஜனாதிபதிக்கு ஆளுநர்கள் தகவல் சொல்லும் போதெல்லாம் கடிதங்கள் பரிமாற்றம் மட்டும்தான். மதினாவிலிருந்து ஒரு செய்தி யமனுக்கு செல்ல வேண்டும், கூஃபாவிற்கு செல்ல வேண்டும். இந்த தருணத்திலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடிதம் எழுதுவார்கள், அது ஆளுநர்களை போய் சேரும். இப்படி ஒரு நாள் ஒரு மாகாணத்தை ஆளக்கூடிய ஆளுநர் ஹஜ்ரத் அபி மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் கடிதம் எழுதுகின்றார். அமீருல் முஃமினீன் அவர்களே, தங்கள் கடிதம் வருகிறது, சில நேரங்களில் முன்பின் ஆகிறது. தாங்கள் சொல்லக்கூடிய செய்தியும் தாங்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நாளும் முன்பின் ஆகிறது. நமக்கென்று ஒரு கணக்கீடு வேண்டும், நமக்கென்று ஒரு ஆண்டு குறிப்பிடப்பட வேண்டும். இந்த ஆண்டில் இந்த மாதம் இந்த தேதி என்று நமக்கென்று ஒரு கணக்கு வேண்டும் என்று ஹஜ்ரத் அபூ மூசா அவர்கள் கடிதம் எழுதுகின்றார். கடிதம் கிடைக்கப்பெற்ற ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா சஹாபாக்களையும் ஒன்று கூட்டினார்கள். நம் இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு தேதி, ஒரு மாதம், ஒரு ஆண்டு இல்லாமல் இருக்கிறது. நமக்கென்று நாம் ஒரு கணக்கை உருவாக்க வேண்டும், ஒரு ஆண்டுகளை உருவாக்க வேண்டும். எதை வைத்து உருவாக்குவது என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல சஹாபாக்களை அழைத்து ஆலோசனை கேட்கும் போது ஒவ்வொரு சஹாபாக்களும் தங்கள் கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். சிலர் சொன்னார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பிறந்ததை வைத்து ஈசவியை பின்பற்றலாமே என்றார்கள். இன்னும் சிலர் சொன்னார்கள், பெருமானார் பிறப்பதற்கு முன்பாக யானை கூட்டம் அழிக்கப்பட்டது, யானை ஆண்டை பின்பற்றலாம் என்று சொல்கின்றார்கள். இன்னும் சிலர் சொன்னார்கள், பெருமானாருக்கு நுபுவத்து கொடுக்கப்பட்டதல்லவா, கிபி 610ஆம் ஆண்டு நுபுவத்து கொடுக்கப்பட்டதல்லவா, அந்த 610இலிருந்து நாம் நம்முடைய இஸ்லாமிய வருடத்தை தொடங்கலாமே என்று சில சஹாபாக்கள் சொன்ன போதும் கடைசியாக ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்கின்றார்.
இஸ்லாம் இன்று வளர்ந்திருப்பதற்கும் இஸ்லாம் என்ற மார்க்கம் உலகம் முழுக்க போய் சேர்ந்திருப்பதற்கும் ஹிஜ்ரத்துடைய பயணம்தான் ஒரு முக்கியமான மைல்கல். ஹிஜ்ரத்துடைய பயணத்தின் பிறகுதான் இஸ்லாத்தின் வளர்ச்சியும் வெற்றியும் கூடியிருக்கிறது. அதனால் எந்த ஆண்டு நாம் ஹிஜ்ரத்து செய்து புறப்பட்டு நாம் மதீனாவிற்கு வந்தோமோ அந்த ஆண்டிலிருந்து துவங்க வேண்டும் என்பதாக ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன கருத்து எல்லா சஹாபாக்களுக்கும் ஒத்துப்போனது. இப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 610ஆம் ஆண்டு ஹிஜ்ரத்துடைய முதல் ஆண்டாக அறிவிப்பு செய்கின்றார். இது நடப்பது என்ன? சுமார் 627ஆம் ஆண்டு நடைபெறுகிற இந்த உரையாடல்கள் ஹிஜ்ரி 627இலே இந்த உரையாடல் நடைபெறும். கிபி 627இல் ஹிஜ்ரத்திற்கு 17 ஆண்டுகள் கழித்து தான் இஸ்லாம் என்ற மார்க்கத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஆண்டு கணக்கு துவக்கப்படுகிறது. அந்த வரிசையிலே ஹிஜ்ரத்தின் முதல் ஆண்டுதான் இஸ்லாமியர்களுக்கு புத்தாண்டு. அந்த கணக்கில் இருந்து துவங்க வேண்டும் என்பதாக கிபி 610ஆம் ஆண்டை ஹிஜ்ரத்தின் முதல் ஆண்டாக, இஸ்லாமிய வரலாற்றின் முதல் ஆண்டாக ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்தில் அங்கு அறிவிப்பு செய்யப்படுகிறது. சரி, முதல் ஆண்டு எது? தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இந்த ஆண்டில் முதல் மாதமாக எதை வைத்து துவங்குவது? இரண்டாம் கருத்து வருகிறது. சஹாபாக்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திற்கே அருள்கொடையாக அல்லாஹ் பெருமானாரை தந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம். ரபியுல் அவ்வல் மாதத்தை இஸ்லாமிய ஆண்டின் முதல் மாதமாக அறிவிக்கலாமே என்றார்கள். நன்மைகளின் சிறப்பிற்குரிய அற்புதமான மாதம் ரமலான் மாதத்தை முதல் மாதமாக வைத்துக் கொள்ளலாம் என்று சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் தங்கள் கருத்தை சொன்னபோது கடைசியிலே ஹஜரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கருத்தை சொல்கின்றார். ஹிஜ்ரத்தின் பயணம் என்னவோ ரபீஉல் அவ்வலில் தான் நடைபெற்றது என்றாலும் ஹிஜ்ரத்தின் துவக்கம் என்பது, ஹிஜ்ரத்துக்கு நீங்கள் புறப்பட வேண்டும் என்ற கட்டளை அல்லாஹ்விடத்தில் முதலில் வந்தது முஹர்ரம் மாதத்தில் தான். கிபி 610ஆம் ஆண்டு முஹர்ரம் மாதத்தில் தான் அல்லாஹுடைய அறிவிப்பு வருகிறது. பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நீங்கள் மதீனாவிற்கு புறப்பட வேண்டும் என்று.
முஹர்ரம் மாதத்திலிருந்து ஆயத்தமான பயணம்தான் சென்று அடைவதற்கு ரபியுல் அவ்வல் அவரை 3 மாத காலங்கள் ஆனது ஹிஜ்ரா பயணம். அதே நேரத்தில் இந்த முஹர்ரம் மாதத்தில் ஆஷூரா நாள் என்று ஒரு சிறப்பிற்குரிய நாள் இருக்கிறது. அந்த ஆஷூரா நாளில்தான் அதிகமான நபிமார்களுக்கெல்லாம் விடுதலை கிடைத்திருக்கிறது. இஸ்லாம் அந்த ஆஷூரா நாளில்தான் அதிகமாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆஷூரா நாள் அடங்கிய அந்த மாதத்தையே இஸ்லாமிய ஆண்டின் முதல் மாதமாக வைக்கலாமே என்று ஹஜரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன கருத்து அங்கே சபையில் வைக்கப்படுகிறது. அனைவருக்கும் அங்கே ஒப்புதல் பெறப்பட்டது. ஹிஜ்ரத்துடைய ஆண்டுதான் முதல் ஆண்டாக கணக்கிடப்பட்டு முஹர்ரம் மாதம் முதல் மாதமாக கணக்கிடப்பட்டு இன்று வரை நாம் ஹிஜ்ரி 1446 முஹர்ரம் மாதம் முதல் மாதம், ரமலான் மாதம் 9ஆம் மாதம், இப்படி நாம் கணக்கிட்டு வருகிறோம் என்று சொன்னால் இந்த செய்தி, இந்த வரலாறு ரசூலுல்லாஹுடைய காலத்தில் முடிவெடுக்கப்படவில்லை, ஹஜரத் அபூபக்கர் அவர்கள் காலத்திலே முடிவெடுக்கப்படவில்லை. இந்த ஹிஜ்ரத் ஆண்டு என்ற ஒரு கட்டளை இஸ்லாமிய ஆண்டு எண்ணிக்கை என்பது உமர் ரலியல்லாஹு அவர்கள் காலத்தில் சஹாபாக்கள் முன்னிலையில் ஏற்படுத்தப்பட்டதுதான் இன்று வரை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். சஹாபாக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், சஹாபாக்களை பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை, ரசூலுல்லாஹ் காலத்தில் நடக்கவில்லை, ரசூலுல்லாஹ் காலத்திலே 20 ரக்காத்து இல்லை, பெருமானாருடைய காலத்திலே சில விஷயங்கள் நடக்கவில்லை, தராவீஹ் சஹாபாக்களால் உருவாக்கப்பட்டது, அந்த தராவீஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்பவர்கள் கூட இதை ஏற்றுக்கொண்டார்கள். இன்று அவர்கள் கூட இந்த ஹிஜ்ரத் ஆண்டை தான் பின்பற்ற வேண்டும், முஹர்ரம் மாதத்தை தான் முதல் மாதமாக பின்பற்ற வேண்டும். ஒரு செய்தி வேடிக்கை என்னவென்று சொன்னால், சஹாபாக்கள் முடிவெடுத்ததை பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லக்கூடியவர்கள் வருடத்திலே 11 பிறையை ஏற்றுக்கொள்கிறார்கள். வருடத்தில் 11 பிறையை ஏற்றுக்கொள்வார்கள், ஒரு பிறையில் மட்டும் குழப்பம் செய்வார்கள். பிறை குழப்பம் என்று சொன்னால் மாதம் மாதம் வர வேண்டும். பிறை குழப்பம் என்று சொன்னால் மாதம் மாதம் வர வேண்டும். அப்போ அவர்களுடைய நோக்கம் குழப்ப வேண்டும். இதை நாம் தெளிவாக விளங்க வேண்டும். ரமலான் நேரத்திலேயும் சரி, பெருநாள் தினத்திலேயும் சரி, பிறைகளால் குழப்பம் ஏற்படுகிறது என்று சொன்னால் குழப்ப வேண்டும் என்பதற்காக. காரணம் என்னன்னா, மக்கள் திரும்பி பார்க்க மாட்டாங்க முஹர்ரம் பிறையில குழப்பம் செஞ்சா.
ரபியுல் அவ்வல் பிறையில குழப்பம் செஞ்சா மக்கள் உலகம் திரும்பி பார்க்காது. ஏன்னா உலகமே எதிர்பார்க்கிற பிறை ரமலான் 1 பிறை, ஷவ்வால் 1 பிறையத்தான். பெருநாள் என்னைக்கு தான் உலகமே திரும்பி பார்க்கும்போது இங்கே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினா கவனம் அவர்கள் பக்கம் திரும்பும். இதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார். தங்கள் பக்கம் கவனம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆண்டுக்கு ஒரு பிறையில குழப்பம் செய்கின்றார். ஆனால் இந்த ஹிஜ்ரத்துடைய ஆண்டை தான் பின்பற்றுகின்றார்கள். சஹாபாக்கள் காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட இதெல்லாம் எங்களுக்கு வேண்டும், தராவீஹ் வேண்டாம். இதை எப்படி நாம் சாத்தியமாக ஏற்றுக்கொள்வது? ஆக இப்படிப்பட்ட குழப்பவாதிகள் விஷயத்திலே நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை இங்கே நாம் வலியுறுத்தி சொல்கிறோம். அதிகமான விஷயங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு பிறகுதான் முடிவு செய்யப்பட்டது. இஸ்லாம் வளர வளர, மக்கள் தொகை பெருக பெருக, ஊர்கள் அதிகமாக அதிகமாக ஒரு சில சட்டங்கள் சஹாபாக்கள் காலத்தில் பின்பற்றப்பட்டதுதான் இன்று வரை நாம் பின்பற்றி இருக்கிறோம். அந்த வரிசையில் தான் இஸ்லாமிய புத்தாண்டான ஹிஜ்ரத் ஆண்டையும் முஹர்ரம் மாதம் முதல் மாதம் என்பதையும் இன்று வரை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இதைதான் காலம் காலமாக நாம் பின்பற்றவும் வேண்டும். இந்த வரிசையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் மாதத்திற்கே உண்டான ஒரு தனிச்சிறப்பை பற்றி சொல்கின்றார். அஃதலு சியாமி பஅத ரமதான், ரமலான் மாதத்திற்கு பிறகு ஒரு சிறந்த நோன்பு உண்டு என்றால் ஷஹருல்லாஹி முஹர்ரம், அது அல்லாஹுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதத்தின் நோன்பு என்று சொல்கின்றார். இந்த ஹதீஸிலே பாருங்கள், முஹர்ரம் மாதம் அல்லாஹுடைய மாதம் என்பதையும் சேர்த்து சொல்கின்றார். ஷஹருல்லாஹி முஹர்ரம், இது அல்லாஹ்வுக்கே சொந்தமான மாதம், அல்லாஹ் தன்னுடைய மாதம் என்று இந்த உலகத்திற்கு சொல்லுகின்ற மாதம். இந்த மாதத்தில் நோக்கக்கூடிய நோன்புதான் ரமலானுடைய நோன்புக்கு பிறகு ஆக சிறந்த அந்தஸ்தை பெறுகிறது. இந்த நோன்பை நோற்பவர்களுக்கு கடந்த ஒரு ஆண்டின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதையும் பெருமானார் தெளிவாக சொல்லித் தருகின்றார்கள். ஏன் இந்த ஆஷுரா நோன்பு கடமையாக்கப்பட்டது? ஹிஜ்ரத்தின் இரண்டாம் ஆண்டு பெருமானார் மதினாவிற்கு வருகை தந்தபோது யூதர்களை பார்க்கின்றார்கள். முஹர்ரம் 10ஆம் நாள் யூதர்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள். யூதர்களை பார்த்து கேட்டபோது, என்ன காரணத்திற்காக நீங்கள் முஹர்ரம் 10ஆம் நாள் நோன்பு வைக்கின்றீர்கள்? அப்ப 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த எங்களுடைய மூசா நபி அவர்கள் ஃபிரௌன் என்ற அநியாயக்காரனிடத்திலிருந்து கடலிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பை பெற்றுத் தந்த நாள் இது. அதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக நாங்கள் முஹர்ரம் 10ஆம் நாளிலே ஒவ்வொரு ஆண்டும் நோன்பு வைக்கிறோம் என்பதாக இந்த ஆஷுராவுடைய நோன்பை பெருமானார் மதினாவிற்கு வந்தபோது 1500 ஆண்டுகளாக யூதர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆஷுராவுடைய நோன்பை யூதர்கள் வைத்திருக்கின்றார்கள். பெருமானார் நம்மை பார்த்து சொல்கின்றார்கள், இவர்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்கும் நாம் தான் முன்னுரிமை உடையவர்கள். ஆகவே அடுத்த ஆண்டிலிருந்து நீங்கள் முஹர்ரம் மாதத்தில் 10ஆம் நாளை நோன்பு நோக்க வேண்டும். அதற்கு முன்பாக ஒரு நாளாகவோ பின்பாக ஒரு நாளாகவோ அல்லது முஹர்ரம் 9, 10 அல்லது முஹர்ரம் 10, 11 என்று நீங்கள் நோன்பு வைத்து யூதர்களுக்கு மாற்றமாக செயல்படுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுராவுடைய அந்த நோன்பை பற்றி நமக்கு ஆர்வத்தோடு சொல்லித் தந்தார்கள் என்றால், முஹர்ரம் மாதத்தின் ஆஷுராம் 10ஆம் நாள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உட்பட எல்லா நபிமார்களும் பெரும் பெரும் ஆபத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கின்றார்கள். வரலாற்றை புரட்டி பார்க்கும்போது நம்ரூத் என்ற கொடுங்கோலன் இப்ராஹிம் நபியை நெருப்பு குண்டத்திலே தூக்கி வீசப்பட்ட போது யாராலும் அணைக்க முடியாது, அருகில் சென்றால் கரிந்து விடுவார்கள் மனிதர்கள் என்ற ஒரு நெருப்பு குண்டத்திலே சுவனத்தின் அது ஒரு குளிர்ந்த பூங்காவாக அல்லாஹ்வின் பெயரால் மாறி நெருப்பு குண்டத்திலேயும் கூட சஜிதா செய்து அல்லாஹ்வை தொழுதார்கள் என்று வரலாறு பேசக்கூடிய செய்தியை பார்க்கின்றோமே. நெருப்பு குண்டத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாதுகாக்கப்பட்ட நாளும் ஆஷூராவுடைய முஹர்ரம் 10ஆம் நாள் தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலே இருந்தபோது அவர்கள் வெளியேற்றப்பட்ட நாளும் முஹர்ரம் 10ஆம் நாள் தான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீர்க்க முடியாத நோயாளி என்று தீர்ப்பு சொல்லப்பட்ட அந்த மக்களால் நோய் நிவாரணம் பெறப்பட்ட அந்த நாளும் முஹர்ரம் ஆஷுராவுடைய 10ஆம் நாள் தான் என்பதையெல்லாம் வரலாற்றில் காண முடிகிறது. மேலும் அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்ததும் இந்த உலகத்தை அழிக்க இருப்பதும் முஹர்ரம் மாதத்தின் 10ஆம் நாள் தான் என்ற செய்திகளை எல்லாம் நாம் விளங்கி இருக்கின்றோம். அந்த அளவுக்கு பிரச்சனைகளால் கஷ்டப்படுபவர்கள், கடன்களால் கஷ்டப்படுபவர்கள், நோய்களால் கஷ்டப்படுபவர்கள், தீராத சோதனைகளால் பிடிக்கப்பட்டவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய செய்தி என்ன? முஹர்ரம் 10ஆம் நாள் இருக்கிறது. இந்த ஆஷுரா தினத்திலே நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்கலாம். யா அல்லாஹ், இதே தினத்தில் தான் மூசா நபியை கடலிலிருந்து காப்பாற்றியவன், இதே தினத்தில்தான் இப்ராஹிம் நபியை நெருப்பிலிருந்து காப்பாற்றியவன் நீ. இதே தினத்தில்தான் யூனுஸ் நபியை மீன் வயிற்றிலிருந்து வெளியே கொண்டு வந்தவன் நீ. அதை தாண்டிய பிரச்சனை எல்லாம் நமக்கு கிடையாது. நமக்கு இருப்பதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை தான். என் பிரச்சனைகளை நீ தீர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு முஹர்ரம் மாதத்தின் நோன்பையும் அந்த நாள் அமலையும் நாம் அல்லாஹ்விடத்தில் கொண்டு சென்றோம் என்றால் நிச்சயமாக நபிமார்களுக்கு உதவி செய்தது போல நமக்கும் அல்லாஹ் உதவி செய்வான் என்பதிலே எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், யார் ஒரு மனிதர் முஹர்ரம் மாதம் 10ஆம் நாளன்று தன் குடும்பத்தார்களுக்காக, தன்னோடு பிறந்த உறவினர்களுக்காக தாராளமான செலவு செய்கின்றார்களோ, உணவு செலவு, உடை செலவு, குடும்பத்திற்கு தேவையான செலவு என்று நம் உறவினர்களுக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் யார் செலவு செய்வாரோ, அந்த ஒரு நாள் முஹர்ரம் 10ஆம் நாள் அன்று யார் செலவு செய்கிறாரோ அந்த ஆண்டு முழுவதும் அல்லாஹ் அவருடைய பொருளாதாரத்தை விசாலமாக்கிறான் என்ற நல்ல செய்தியையும் பெருமானார் சொல்லியிருக்கின்றார். ஆக முஹர்ரம் 10ஆம் நாளன்று நோன்பு நோற்பதால் ஒரு ஆண்டின் பாவம் மன்னிக்கப்படுகிறது. அன்றைய தினம் குடும்பத்தார்களுக்கு செலவு செய்வதால் வரும் ஆண்டின் பொருளாதாரத்திலே பரக்கத்திற்கு அல்லாஹ் உத்தரவாதம். இப்படி அந்த அமலை பூர்த்தி செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை நற்கூலிய பெறக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.